அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தின் சார்பில் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை திருச்சியில் வைத்து உயர்கல்வி மாநில மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கிறோம். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்குமான உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி, இந்த மாநாடு. எல்லா இடங்களிலும் இந்த வழிகாட்டுதல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும், தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டும். படித்து வரக்கூடிய தலைமுறைக்கு இந்த செய்திகள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகளிலே உயர்ந்ததும் சிறந்ததுமான வாய்ப்புகளை பிள்ளைகளுக்கு, நமது பிள்ளைகளுடைய கவனத்திற்கு கொண்டு போய் சேர்க்கின்ற போது சமுதாயத்தில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு என்ன செய்யறது என்ன படிக்கிறதுனே தெரியாது. பெற்றோர்களுக்கும் குழப்பம், பிள்ளைகளுக்கும் குழப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த குழப்பமான சூழல்ல அவர்களுக்கான வழிகாட்டுதலை தொடர்ச்சியாக செய்யணும். கிராமங்கள் தோறும் செய்யப்படணும், மஹல்லாக்கள் தோறும் செய்யப்படணும், ஒவ்வொரு இடைவெளியிலும் சொல்லப்படணும். ஏதோ ஒரு நேரத்தில் சொன்னோம் பையன் கரெக்டாக படித்து வந்துடுவார் அப்படின்னு நடக்காது. இன்னைக்கு டிஸ்ட்ராக்ஷன், எல்லாருடைய சிந்தனையும் மிகப்பெரிய சிந்தனை சிதைவுகள் ஏற்படக்கூடிய காலம். அதனால இலக்கு, சரியான இலக்கு வளரக்கூடிய வீட்டில் வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் எப்படி சொல்லுவார்களோ அந்த கவலையோடு சொல்லுவாங்க பாருங்க, இத்தனை வருஷம் படிக்கணும், இதை படிக்கணும், இதை படித்தா உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதில் வழிகாட்டுதலும் இருக்கும், கவலையும் இருக்கும். அதே மாதிரி உம்மத்தில் இருக்கக்கூடிய மஹல்லால இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிள்ளைக்கும் இந்த செய்தி சொல்லப்படணும். கவலையோடு சரியான இலக்கை சொல்லணும். அவர் விரும்புறதை படிக்கிறது இல்லை, அவருக்கு எது சரியானதா இருக்குமோ, அவர் ஒருத்தர் உருவாகி வர்றதுனால ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் இந்த நாட்டுக்கும் எது பலனுள்ளதாக இருக்குமோ, பயனுள்ளதாக இருக்குமோ அந்த செய்தியை சொல்லணும். அந்த துறையை தேர்வு செய்வதற்கு அவர்களுக்கு வழிகாட்டணும். படிக்கிறதுக்கு நிறைய பேர்த்துக்கு ஆர்வம் இருக்கும், ஆனா சக்தி இருக்காது. விரும்பினதை போய் படிக்கிறதுக்கு, சரியானதை படிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட சக்தி இருக்காது. அப்ப சக்தி இல்லாத மக்களுக்கு உதவி செய்யணும். அப்படி உதவி செய்கின்ற போது அந்த உதவிகள் கிராம அளவில் செல்லுகின்ற போது மகத்தான மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கு நிறைய பட்டதாரிகள் உருவாகி வந்திருக்கிறார்கள் சமுதாயத்தில், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு வீட்டிலையும் நிறைய பட்டதாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைய நவீன உலகத்தினுடைய பொருளாதாரத்தையும் அதிகாரத்தையும் அடையக்கூடிய அளவுக்கான பட்டதாரிகளா? அந்த அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறந்ததை, இந்த உலகத்தில் இன்றைக்கு எது சிறந்ததாக இருக்குதோ, எது பவர்ஃபுல்லானதாக இருக்குதோ, அந்த பவர்ஃபுல்லானதில் ஆளுமை செலுத்தக்கூடிய பட்டதாரிகள் உருவாகி வந்திருக்கிறார்களா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லை? இலக்கு இல்லை. சரியான இலக்கு எதுன்னு தெரியலை. ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறத கேட்டுக்கிட்டு அவர் சொல்கிறாரு இவர் சொல்கிறாரு அப்படிங்கிற கேட்டுட்டு ஏதோ கொஞ்சமாக படிச்சுட்டு ஓடி போய் பத்தாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலையில் சேர்ந்துட்டா போதும், என்ன மாற்றம் வரும் இந்த சிந்தனையில்? வெளிநாட்டுக்கு பிடிச்ச ஒரு டிகிரி முடிச்சாரா வெளிநாட்டுக்கு பிடிச்சி அனுப்பிச்சி விட்டோம்னா மாற்றம் வந்துடும். எப்படி ஒரு மாற்றம்?
அதனால மகத்தான வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது, எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. எல்லா சமூகமும் படிக்கிறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க. முஸ்லிம் சமூகத்துக்கு கூர்மையாக படித்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பெரும் பொறுப்பு நம்ம அனைவருக்கும் இருக்கிறது. அதுக்காகத்தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கிராம அளவில் போயிட்டு செய்தியை கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்க்கக்கூடிய அளவுக்கான சக்தி கிடையாது. அதுக்கான அந்த மெஷின் மிஷின் மிஷினரி இல்லை நம்மள்ட்ட, அதுக்கான சிஸ்டம் இல்லை. அதனால திருச்சி மையமாக வைத்து திருச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு கிராமத்திலிருந்தும் இந்த பனிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்கக்கூடிய மாணவர்களை இந்த மாநாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்து இந்த செய்திகளை அவர்களுக்கு உள்வாங்க செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு சங்கைமிக்க உலமாக்களுக்கும் ஜமாத்து பெருமக்களுக்கும் சமுதாய ஆர்வலர்களுக்கும் இருக்கிறது. இதில் தானங்க மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்கள் வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுத்து அவனை போராடக்கூடிய சிந்தனையை கொடுத்துட்டோம்னா போதும், வேற வேற பக்கம் அவனுடைய கவனம் போகாது. இன்னைக்கு சுத்தி வளைக்கப்பட்டிருக்கு பாருங்க, போதைப் பொருள் அது இதுன்னு சொல்லி சுத்தி வளைக்கப்பட்டிருக்கு, அதுல கவனம் போகாது. நீ என்ன செய்யணும், உனக்கான பொறுப்புகள் கடமைகள் என்ன என்பதை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தா போதும். கவலைப்படுறதுனால மாற்றம் வந்துருமா? மாற்றம் வந்துடாது. இயங்கணும், தொடர்ச்சியாக இயங்கணும். அப்படி இயங்கணும், சரியான வழிகாட்டுதலை கொடுத்தோம் அப்படின்னா மகத்தான மாற்றங்களை கொண்டு வர முடியும். அதனால அன்பு சகோதரர்களே, கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாநாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு வாய்ப்பில்லாத நிறைய பசங்க இருக்கிறாங்க, வசதி இல்லாதவங்க இருக்கிறாங்க, விரும்பினதை படிக்கிறதுக்கு வசதி இல்லை. நகரங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக வழிகாட்டுதல் நிறைய கிடைச்சிரும். கிராமங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது, எங்க போறதுன்னு தெரியாது, எப்படி அப்ளிகேஷன் போடுறதுன்னு தெரியாது, என்ன படிப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த ரெண்டரை வருஷமாக Creativity யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராமருடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய தே விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.